சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம்.
இது பாரு அகிலா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் கௌரியோட பழகுனது எல்லாம் முடிஞ்சு போன கதை. என்ன அப்படி பாக்குற? ஓகே, என்னை ஏன் இப்படி பாக்குறேன்னு எனக்கு இப்போ புரியுது. நானும் கௌரியும் கார்ல இருந்தோன்னு ஒரு நாள் உன்கிட்ட சொன்னேன்ல, அதனால தானே நீ என்னை இப்படி பாக்குற? இதை பாரு அகிலா, எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் நான் என்னை இழக்க மாட்டேன். நான் இப்பவும் சொல்றேன், நான் கௌரியோட பழகுனது எல்லாம் உண்மை. நாங்க ரெண்டு பேரும் தனிமையில இருந்ததும் உண்மை. ஆனா என்னைக்கும் நாங்க வரம்பு மீறினது கிடையாது. இதெல்லாம் போன்ல உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மற்றபடி உன் கல்யாண விஷயத்துல நீ அவசரப்படாம ஒரு நல்ல முடிவாயிடு. நான் நாளைக்கு மார்னிங் ஃப்ளைட்ல அமெரிக்காவுக்கு போறேன். நீ இன்னைக்கு நைட் ஒரு நல்ல முடிவா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா? என்ன? ம்.
என்ன பிரபா, இவ்வளவு சீக்கிரம் திரும்பி வந்துட்ட? லேட்டாக தான் வருவேன்னு சொன்னேன்.
புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்குப்பா.
என்ன?
நான் அந்த வர்ஷாவை பார்த்தேன்.
அதனால என்ன? அவளால் நம்ம குடும்பத்துக்கு பிரயோஜனமும் இல்லை, ஆபத்தும் இல்லை.
இல்லைப்பா, அவளை பற்றி உங்களுக்கு தெரியாது. பயங்கர திமிர் பிடிச்சவப்பா அவ.
இருக்கட்டுமே, நாம் எதுக்கு பயப்படணும்?
10 மாதத்துக்கு அப்புறம் கௌரி இப்போதான் மனசளவில் தேறி இருக்கான். ட்ரீட்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கும் வேற சம்மதிச்சிருக்கான். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் அவளை பார்த்தவொன்னே தான் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவள் ஏதாவது பண்ணி நம்ம கட்டியிருக்க கோட்டையெல்லாம் இடிச்சிருவானு ரொம்ப பயமா இருக்குப்பா.
நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது பிரபா. கடைசியாக நான் அந்த பொண்ணை பார்த்து பேசின போது அவளை பற்றி நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே அவள் நம்ம கௌரியை நினைக்கவும் மாட்டா, இங்கே வரவும் மாட்டா. நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. அப்படியே அவள் நம்ம கௌரியை சந்தித்து பேசணும்னு முயற்சி பண்ணால் கூட நாம் நினச்சா தானே முடியும். ஏண்டா நம்ம மீறி எப்படி அவள் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியும்?
நான் அவளை ஃபாலோ பண்ணேன், அவள் மிஸ் ஆயிட்டா. நான் நேராக வீட்டுக்கே போயிட்டேன். அவள் வீட்டு வேலைக்காரி வெளில வந்தா. அவள் பக்கத்தில் கடைக்காரன்ட்ட பேசும்போது வர்ஷா ஏதோ எஜுகேஷனல் டூர் வந்திருக்கதாகவும் நாளை காலைல ஃபஸ்ட் ஃப்ளைட்லேயே யூஎஸ் திரும்பி போகிறதாகவும் சொன்னான்.
இப்போ எனக்கு என்னன்னா, இந்த ஒரு நாளில் அவள் கௌரி கிட்ட பேச நினைச்சு ஏதாவது புது குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாளோன்னு ரொம்ப பயமா இருக்கு.
என்னடா நீ, நம்ம மீறி எப்படி அவ கௌரிட்ட பேச முடியும்?
ஒரு ஃபோன் பண்ணா கூட முடிஞ்சு போச்சேப்பா. அதான் நான் அவசர அவசரமாக திரும்பி வந்தேன்.
டேய், எதுக்குடா வீணா பயப்படுற? இந்த பாரு, இன்னைக்கு பூரா நான் வீட்டில் தான் இருக்கேன். என்ன மீறி எந்த ஃபோன் காலும் கௌரி ரூமுக்கு வராது. அப்படியே வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நீ தைரியமா இரு.
சரிப்பா.
மாமி கிட்ட நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா. நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்தேன். தங்கக்கா சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பில்லைன்னு தோணுது. அவங்க கிட்ட இந்த முடிவை சொல்லிடுங்க.
Akila, நீ இப்படி சொல்லுவேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா.
ஏன்?
அந்த பையனுக்கு இருக்கிறது பெரிய குறை. காலத்துக்கும் நீ அங்க போய் அவனுக்கு சேவை தானே செஞ்சுட்டு இருக்கணும்.
எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு குறை இருக்குதாம்மா செய்து. அதை நம்ம எடுத்துக்கிற விதத்துல தான் நல்லதோ கெட்டதோ இருக்கு. ஏ, நம்ம கிட்ட வறுமைங்கிற பெரிய குறை இல்லை, அதை அவங்க பெருசா எடுத்துக்கலையே.
Akila, கல்யாண விஷயத்தில் நீ எடுத்த முடிவை நான் ஏற்றுக்கிறேம்மா. ஆனால் நம்ம குடும்ப வறுமைக்காகத்தான் இந்த முடிவை நீ எடுக்கிறதா இருந்தா வேண்டாமா.
இல்லப்பா, குடும்பத்துக்காகன்னு சொல்லி ஒரு தலையா எடுத்த முடிவு இல்லை இது. நான் பல தடவை நல்லா யோசிச்சு எடுத்த முடிவு தான்.
Akila, வறுமை நமக்கு குறைதான், அதை சரி பண்றேன்னு உன் வாழ்க்கையை நீ கெடுத்துக்காதம்மா.
எதை வச்சு என் வாழ்க்கை கெட்டு போயிடும்னு சொல்றீங்க?
ஏழையா இருந்தாலும் கை கால் நல்லா இருக்கிறவனா இருக்கணும். கூலி வேலை பாக்குறவனா இருந்தா கூட பரவாயில்ல.
சரி, நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் ஊனமாக மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? சரி, எனக்கே எதுவும் நடக்காதுன்னு என்னமா நிச்சயம்?
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுற?
ஏமா, இந்த மாதிரி நடக்காதுன்னு என்ன கேரண்டி? இங்க பாருங்க, இப்படி ஏதாவது நடந்ததுன்னா நம்மள மாதிரி ஏழைங்களால சமாளிக்க முடியுமா? அவருக்கு குறை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர்கிட்ட பணம் இருக்கே, அதை வச்சு அவரை குணப்படுத்திடலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குமா?
இதெல்லாம் கேட்கறதுக்கு என்னவோ நல்லா இருக்கு. அந்த பையனை நீ நேர்ல பார்த்தேன்னா இப்படி எல்லாம் பேச மாட்டேன். உன்னோட சந்தோஷம், நம்பிக்கை எல்லாமே பொடி பொடி ஆயிடும். Akila, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களால ஏற்படுத்தி தர முடியலன்னா நாங்க பாவம் செஞ்சவங்களாயிடுவோம்மா.
பாவம் செய்யறதா நினைச்சு ஏன் இந்த கல்யாணத்தை பண்றீங்க? ஊனமான ஒருத்தருக்கு நம்ம பொண்ணு துணை இருக்க போறாளேன்னு நினைச்சு இந்த கல்யாணத்தை நடத்துங்களேன், அது உங்களுக்கு புண்ணியம் தானே? ஏன் நெகட்டிவாவே திங்க் பண்றீங்க? எனக்கு இந்த கல்யாணத்துல பரிபூர்ண சம்மதம்.
<laughs>
ஏண்டி தங்கம், மாப்பிள்ளை இப்பெல்லாம் இருமல் மருந்து சாப்பிட்றது இல்லைன்னு நினைக்கிறேன்.
நீ வேற ஞாபகப்படுத்தாதம்மா, இப்ப போய் சாப்பிட்டுற போறாரு.
மாமி, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னடி?
அகிலா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டா. ஆ,
இந்த சந்தோஷமான விஷயத்துக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். தங்கம், இந்த சந்தோஷமான விஷயத்தை கொண்டாடியே ஆகணும். இன்னைக்கு வடை பாயசத்தோட சபையில் அசத்துடு.
அசத்திட்டா போச்சு. அகிலா கோட்டீஸ்வரன் வீட்டுக்கு மருமகளா போறா. சும்மாவா? அகிலாம்மா, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் எங்க வீட்டுல தான் லஞ்ச். என்னம்மா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஆயிரம் தான் சமாதானம் சொன்னாலும் அகிலாவை இப்படி ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறோமேன்னு நினைக்கிறப்போ மனசுக்கு ரொம்ப சங்கடமா தான் இருக்கு.
உங்கள் கவலை நியாயமானது தான். ஆனால் கௌரி சங்கர் நிச்சயமாக குணமடைவார்னு என்னால் அடித்து சொல்ல முடியும்.
ஆமாண்டி, அதுதான் என் மனசுக்கும் படுறது. அகிலாவுடைய நல்ல குணத்துக்கு ஆண்டவன் அவளுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டான். நீ வேணா பார்த்துட்டே இரு, அவனுக்கு சீக்கிரமா குணமாயிடும்.
அகிலா நிறைய படிக்கலனாலும் உலகம் தெரியாத பொண்ணு கிடையாது. அவ சாதாரண சம்மதம்னு சொல்லியிருக்க மாட்டா. நிறைய யோசிச்சுதான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பா.
அவள் சம்மதம் சொன்னதுக்கு எங்கள் ஏழ்மை கூட ஒரு காரணமாக இருக்கலாம். பாவம், எங்கள் குடும்பத்துக்கு இத்தனை வருஷமாக மாடாக உழைச்ச வறுமைங்கிறது இனிமே அவள் வாழ்க்கையில் இருக்காது. அதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த தம்பிக்கு குணமாகாமல் போயிட்டா?
இல்லை சார், எதையுமே நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க. எதையும் நல்லதாகவே நினைங்க. நாங்கள் பார்த்து தான் இந்த கல்யாணம் ஏற்பாடாக இருக்குது. அகிலோட வாழ்க்கைக்கு நாங்கள் பொறுப்பு. போதுமா?
இதோ பாருங்க சுந்தரம் பிள்ளை, அகிலா வாழ்க்கை ஆண்டவன் கையில ஒப்படைச்சுட்டு கல்யாண காரியத்தை பாருங்கோ, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும்.
என்னங்க கௌரிக்கு உடனே கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி அமைதியா உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க?
கல்யாணங்கிறது சாதாரண விஷயமா ஜானகி? சுந்தரம் லேட்டாக பேச சொல்லிருக்கேன். என் மனசை பொறுத்தளவில் அகிலா தான் இந்த வீட்டு மருமகன் நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அங்கேருந்து எந்த தகவலும் வரலையே.
நம்ம அந்தஸ்துக்கும் பணத்துக்கும் நம்ம பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு கசக்குதாமா? இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. புரோக்கர் கிட்ட சொல்லி வேற இடம் பார்க்க சொல்லுங்க.
இது கல்யாண விஷயம், அவசரப்பட்டா நடக்காது ஜானகி. பேசாம இரு. வாங்க வெங்கடேஷ், வாங்க வாங்க உட்காருங்க.
வணக்கம் சார். வணக்கம்மா.
வாங்க தம்பி, உட்காருங்க.
நல்ல வேலை சார். உங்களை பார்க்க கடைக்கு போகலான்னு இருந்தேன்.
நீ கொஞ்சம் லேட்டாக கடைக்கு போகலாமேன்னு இருந்தேன். என்ன விஷயம்?
ஜோதி இல்லையா சார்?
ஜோதி வெளியில் போயிருக்கிறான், பிரபா டூர் போயிருக்கான்.
என்ன சாப்பிட்றீங்க தம்பி?
எதுவும் வேணாம்மா. கூடிய சீக்கிரம் உங்களை கல்யாண சாப்பாடு சாப்பிட போகிறேனே.
சீக்கிரமாக கல்யாண சாப்பாடு போடணும்னு எங்களுக்கு ஆசை தான். நீங்கள் வரத்துக்கு முன்னால் தான் கௌரியோட கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்.
நீங்கள் நல்ல நாள் பார்த்து கல்யாண வேலையை தடபுடல ஆரம்பிக்கலாம் சார்.
ஆமாம் சார், அந்த சந்தோஷமான விஷயம் சொல்கிறது தான் வந்தேன். அகிலா கல்யாணத்தை சம்மதிச்சிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம் வெங்கடேஷ். ஜானகி, நான் சொன்னேன்ல. ஆமாம், அகிலா குடும்பத்தில் இந்த கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் சம்மதம் தானே?
ஆமாம் சார், அவங்க எல்லாருக்கும் இந்த விஷயத்தில் முழு சம்மதம். அது இல்லாமல் அகிலா அவங்ககிட்ட மருமகளை வர ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. நீங்கள் தடபுடலாக கல்யாண வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
நான் ஜோசியரை கலந்து பேசிட்டு சுந்தரமில்லையை வந்து பார்க்குறேன். நீங்கள் அவர்கிட்ட விவரத்தை சொல்லுங்கள் வெங்கடேஷ். இப்போவே உடனடியாக அவர் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கணும்னு சொன்னால் கூட நான் தயார்.
ஓகே சார், நான் வேணால் இந்த விஷயத்தை சுந்தரம் சார்கிட்ட சொல்லிடுறேன். அவர் வேணால் ஃபோன் பண்ணி உங்களுக்கு பேச சொல்லட்டுமா?
நோ, அது முறையில்லை. நானே நேரம் வந்து பேசுகிறேன்.
ஓகே சார், அப்போ நான் கிளம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஜோதி கிட்ட சொல்லிடுங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
வரேங்க.
ஜானகி, வெங்கடேஷ் சொன்னதை கேட்டியா? அகிலாவுக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதமா? அப்படின்னா அவர் நம்ம கௌரியை முழு மனசோட ஏற்றுக்கிட்டாதானே அர்த்தம். அவ மட்டும் இந்த வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் பாரேன்.
என்னடி கல்யாண வீடு மாதிரி ரெண்டு பேரும் கரிகாய் நறுக்கின்னு இருக்கேன்.
நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் இது கல்யாண வீடு தான். அகிலா எங்க என்ன விடுறா? எல்லா வேலையும் கூடவே இருந்து செய்றா.
ஆ, செய்யட்டும் செய்யட்டும். இத்தனை வருஷமா ஓடி ஆடித்தானே வேலை செஞ்சுட்டு இருந்தா, இப்போ பெரிய இடத்துக்கு போறா. அங்க 1க்கு 4 வேலைக்காரா இருக்கா.
போனது முதல் வேலையை அவங்களெல்லாம் வேலையை விட்டு நீக்கிட மாட்டா?
சே சே, அப்படிலாம் செய்ய மாட்டாடி.
அம்மா இங்க பாரு, அகிலா எப்படி வெக்கப்படுறான்னு.
புது கல்யாணம் பொண்ணாச்சே, அப்படிதான் வெக்கப்படுவோம்.
வணக்கம்மா.
வாங்கோ
வாங்க.
தங்கம், போய் மாப்பிள்ளை அழைச்சிட்டு வா. அகிலா, உன் தோப்பனாரையும் அம்மாவையும் வர சொல் போ. அகிலா உங்க ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வரதுல உங்களுக்கு பரம சந்தோஷம் இல்ல?
ஆமாம் மாமி, என் மகனோட அதிர்ஷ்டம் இப்படி ஒரு மருமக எனக்கு கிடைச்சிருக்கா.
முதல்ல அகிலாவை பத்தி என்கிட்ட விசாரிக்கும் போதே நீங்க முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அகிலாவை பார்த்ததும் மனசு நிறைஞ்சிருந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் கௌரிக்கு சொந்தத்திலேயே புண்பாக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அவங்க கொஞ்சம் சுயநலவாதியாக இருக்கிறது தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சொந்தத்திலேயே கொடுக்கல் வாங்கல் வேண்டான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் அகிலாவோட ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்டயே வந்து விஷயத்தை சொன்னேன். கௌரி சங்கரோட ஃபோட்டோ எல்லாரோட சம்மதமும் கிடச்சிட்டதுனால நிச்சயதார்த்தத்துக்கு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். முறைப்படி பெண்ணு வீட்டில் நிச்சயதார்த்தம் நடக்கணும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாதனால ஃபங்க்ஷனை எங்கள் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். வர 19ஆம் தேதி நிச்சயதார்த்தம்.
நிச்சயதார்த்தத்தை எங்கள் வீட்டில் வச்சுக்கிறதுக்கு முக்கிய காரணமே கௌரி சங்கர் இப்போ இருக்கிற நிலைமையில அவனை காட்சி பொருளாக மற்றவங்க பார்க்குறத நான் விரும்பலை.
அது சரி, நிச்சயதார்த்தம் உங்கள் வீட்டிலே வச்சுக்கலாம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை. என்ன
சார், நீங்கள் சொன்ன பிரகாரம் 19ஆம் தேதியே ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். 4 பேர் வந்து போகிறதுக்கு இவங்க வீடு தான் வசதியாக இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் சார், நம்ம அகிலா கௌரி சங்கரோட ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பாக நடக்கணும். அதான் சார் எங்களோட ஆசை.
இல்லை வெங்கடேஷ், நிச்சயதார்த்தம் ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போகிறோம். ஆனால் அதே சமயம் மனசுக்கு நிறைவாக இருந்தால் அதுவே போகிறோம். சம்மந்தி, அகிலாவோட ஃபோட்டோ ஒன்று கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
வாங்க நம்ம வீட்டுக்கு வாங்க, அகிலா கையால் ஒரு காஃபி சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
வரேன். இன்னும் உங்கள் வீட்டுக்கு வரவே இல்லையே.
காஃபி சாப்பிடுங்க.
தேங்க்ஸ்மா. காஃபி ரொம்ப நல்லா இருக்குமா.
அகிலா போட்டதுதான்.
அப்படியா?
சம்பந்தி, உங்கள் குடும்பத்தை பற்றி எல்லாம் எனக்கு தெளிவாக சொல்லிட்டீங்க. நான் எங்கள் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்ல.
எதுக்கு சம்மந்தி? வெங்கடேசன் தங்கம் தான் உங்களை பற்றியும் உங்கள் குடும்ப கௌரவத்தை பற்றியும் விவரமாக சொல்லிட்டாங்களே, நீங்கள் எதுக்கு சொல்லணும் என்ன?
வெங்கடேஷும் தங்கமும் எங்கள் குடும்ப கௌரவத்தை பற்றி சொல்லியிருக்கலாம், எங்கள் குடும்ப நிலைமையை பற்றி நான் சொல்லணும்ல. அது எங்கள் பெரிய பொண்ணு லலிதாவை சொந்தத்திலேயே கட்டி கொடுத்துட்டோம். சொந்தமாக இருந்தாலும் செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்யணும்ல.
ஆமாம்மா, அது நம்ம கடமையாச்சே.
பெரியவ கல்யாணத்துக்காக அங்கே இங்கேன்னு எக்கச்சக்கமாக கடன் வாங்கிட்டோம். இன்னும் முழுசாக அடைக்கலை, கொஞ்சம் சிரமமான நிலமையில தான் இருக்கோம். இந்த நிலமையில அகிலாவோட கல்யாணம் உடனே வருதுன்னா அதை எங்களால் நினைக்க கூட முடியல. அகிலாவும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கா.
இவ்வளவு தானே? இதுக்கு போய் ஏன் இவ்வளவு ஃபீல் பண்ணுறீங்க? கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு உதவியாக நான் இருக்கேன்.
அதுக்கு இல்லை சம்மந்தி, எங்கள் பெரிய பையனுக்கு வேலை கிடச்சிது, இந்த கடனெல்லாம் அடைச்சிடலான்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவன் தானே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டான். ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, எங்களை பற்றி எல்லா விவரமும் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா பின்னால் நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல.
நீங்கள் ஒன்று என்ன சம்மந்தி, நான் எதையுமே தப்பாக நினைக்கிறதில்ல. நீங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பாருங்க, கல்யாணத்துக்கு வேண்டியது பணமோ நகை நட்டோ இல்லை, நல்ல மனசு தான். அது உங்கள் குடும்பத்தில் எல்லாத்தையும் நிறைய இருக்குது. குறிப்பாக அகிலா மாதிரி ஒரு பண்புள்ள பொண்ணை நான் மருமகளை அடையிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. ஆரம்பத்தில் நீங்கள் ரொம்ப பெரிய இடமாச்சேன்னு நான் கொஞ்சம் யோசித்தேன். நீங்கள் பெரிய இடம் மட்டும் இல்லை, பெரிய மனசும் உங்களுக்கு இருக்குது.
அப்போ நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தி ஆயிட்டோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையில் நானும் தலையிட்டு பங்கெடுத்துக்க உரிமை உண்டுன்னு நினைக்கிறேன்.
<laughs>
சம்மந்தி, தப்பாக நினச்சிக்க கூடாது. உங்களுக்கு எந்த உதவி வேணும்னாலும் தயங்காமல் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம்.
அகிலாவோட போட்டோ.
அப்படியா?
ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் சம்பந்தி. வரேம்மா.
சரிங்க.
Venkatesh, Venkatesh.
Hello major sir.
Hello.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
தங்கம் சார் வந்திருக்கார் பார், காஃபி கொண்டா.
ஆமாம், ட்ரெயின் ஜேர்னிலாம் கம்ஃபர்ட்டாக இருந்ததா? டெல்லி லைஃப் ரொம்ப டென்ஷனாக இருக்குமே.
அதை ஏன் சார் கேட்குறீங்க? டெல்லி லைஃப் தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அந்த பேய் குளிரும் பயங்கரமான வெயிலும் அதெல்லாம் வடக்கத்துக்காரர் தான் லாய்க்கு. நீங்கள் நல்லபடியாக சர்வீஸை முடிச்சுட்டு ஊர் பக்கம் வந்து செட்டில் ஆகிட்டேல்.
<laughs> ஓ thanks.
இந்தாங்க.
அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டா?
அதெல்லாம் காலைல 5 மணிக்கு ரெடி ஆகிடுவான்.
நான் காஃபியை சொன்னேன். <laughs>
வாங்கோ வாங்கோ. எப்படி இருக்கே? குழந்தைகள் எப்படி இருக்கா?
எல்லாரும் சௌக்கியமாக இருக்காங்க. வெங்கடேஷ், உங்கள் மாமியார் பழங்காலத்து மனுஷன் மாதிரியே இருக்காங்க. கொஞ்சம் கூட பாஷைலாம் மாற்றமே இல்லையே.
<laughs> எங்கள் கூட டெல்லிக்கு வராங்கல்ல, பாஷையெல்லாம் தானாக மாறிடும்.
பை the by mister Venkatesh, என்னுடைய பென்ஷன் செட்டில்மெண்ட் அமௌண்ட் இன்னும் கைக்கு வரல, டிலே ஆகிட்டே இருக்கு. கிராமத்தில் உள்ள நிலத்தை விற்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாத்தையும் விற்றுட்டேன். டோட்டலாக 25 lakhs கைக்கு வந்தது. அதுக்கு ஒரு டிராஃப்ட் எடுத்திருக்கேன். என்னுடைய பென்ஷன் அமௌண்ட் கைக்கு வந்ததும் பேலன்ஸ் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறேன். ஓகே?
செட்டில்மெண்ட் ஆகல நீங்கள் என்ன பண்ண முடியும்? வரும்போது வரட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை.
<laughs> அது இருக்கட்டும். மறுபடியும் எப்போ உங்கள் டெல்லி பயணம்?
இங்கே முக்கியமாக அட்டன் பண்ண வேண்டிய மேரேஜஸ் 2-3 இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டெல்லி போகிறத பற்றி டிசைட் பண்ணணும்.
இருக்கட்டும். இந்தாங்க டிடி.
Thank you.
அப்போ நான் வரட்டுமா?
Okay sir.
வரேம்மா.
சரிங்க.
வர்றேங்க.
வாங்கோ.
தங்கம், இந்தா இதை அம்மா கிட்ட கொடுத்துரு. நாளைக்கு மறக்காமல் பேங்க்கில் போட்டணும்.
என்னங்க, நாம தான் முன்ன இருந்து Akila கல்யாணத்தை பேசி முடிச்சோம். கல்யாணத்தை முடிச்சிட்டே போயிடலாம்.
சரி, ஃபஸ்ட்டு Akila கல்யாணத்தை எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் நம்ம டெல்லிக்கு போகிறத பற்றி முடிவு பண்ணுவோம்.
மாப்பிள்ள, நான் சொல்கிறேன்னு கோவப்படாதே. நீங்கள் ரெண்டு பேருமே இருந்து Akila கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு போனால் நன்னா இருக்கும்.
சரி, நீங்கள் சொல்கிறபடியே பண்ணிவிடுவோம்.
இந்தாங்கம்மா.
வாங்கப்பா.
என்ன கௌரி, டிஃபன் சாப்பிட்டியா?
இல்லைப்பா, இனிமே தான் கொண்டு வருவான்.
சரி, இன்னைக்கு என் கூட டிஃபன் சாப்பிடேன். ஏன் ரூம்லேயே அடைஞ்சு கிடக்க? கௌரி, இது அகிலாவோட ஃபோட்டோ, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
இப்போ நான் இருக்கிற நிலமையில ஒரு பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கிறதே பெரிய விஷயம். நான் எப்படிப்பா பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியும்?